ஏ சிங்கிலமணி சிங்கிலமணி சிரிச்சு புட்டா நெஞ்சிலா நீ, ஏ வெங்கலக்கு நீ வெங்கலக்கு நீ போலமின்னும் மந்திரமே நீ, நான் வெக்கத்துக்கு பக்கத்தில் போவாதவ, ஒரு நூலை இல்ல சேலை கட்ட ஆளானவ, அட நீ வந்த ஏன் வந்த காலி. ஆமாங்கோ ஆமாங்கோ.
குவாட்டிக்காரி பாடுத பாட்டை பத்தியாக்கா? ஏக்கா இன்னைக்கு ஒரு நாள் என்னமோ செஞ்சுட்டு போகிற அளவுக்கா ஜாலியாக விளையாண்டுட்டு வரட்டும்.
ஏன் அத்தைப்பட்டி தாத்தா மாமாவை ஏன் ஒத்தையில வீட்டில் விட்டு வந்தியே? தாத்தா மாமாவே அள்ளி போட்டு வந்திருக்க வேண்டியதானே பஸ்ஸில்? பஸ்ஸில் தான் இவ்வளோ இடம் கிடக்கல.
ஏம்மா வயசாயிட்டலாமா, வயசான காலத்தில் போட்டு எதுக்கு அங்கிட்டு இங்கிட்டு அலக்கழிச்சுக்கிட்டு, அதான் வீட்டிலே இருக்கட்டும்னு விட்டுட்டு வந்துட்டேன். பட்டு எடுக்க தானே.
ஆமாம், தாத்தா மாமாக்கு வயசாயிட்டு, இது ரெண்டுக்கு இப்போ தான் 16 வயசு நடக்கு. காடு வாவாங்க வீடு போப்பாங்குது, உள்ள வீல பூரா வயசானவேன்ட்டு இதுக்கு எங்கே போனாலும் தொத்திட்டு வந்துருது. வீட்டில் கிடந்தா என்ன?
ஏம்மா மறந்தே போனேனே. எக்கா புஷ்பாக்கா வண்டியை திருப்ப முடியுமாக்கா? கொஞ்சம் வீடு வரைக்கும் போயிட்டு முடியுமாக்கா? ஏன் அம்மா வீட்டுக்கு போறியா? எட்டி துணி கடைக்கிட்டே வந்தாச்சு, எங்க வீட்டுக்கு போற? ஏன் ஏன்டி எதுவும் மறந்துட்டியா? ஏக்கா கேஸ அமத்துனா அமத்தலையான்னு தெரியலக்கா.
கேஸ் அமத்தினி அமத்தலையான்னு தெரியலையா? மணிப்பாலசு எடுக்க போகிறா, மணிப்பாலசு வீட்டுக்கு கேஸ் அமத்தலையா? கேஸ் அமத்தலைன்னா இருக்கட்டும், வந்தாலும் வெடிச்சு சாவுங்க. மணிப்பாலசு எடுக்க போறாளாம் வீட்டுக்கு. ஏன் அதை எடுக்க போகும்போது தெரியலையோ கேஸ் அமர்த்திருக்கமா அமத்தலையான்னு?
பார்க்க மறந்துட்டேன் நெட்டவல்லி, பயமா கிடக்குட்டி.
அப்படி ஒன்றும் உயிருக்கு வந்துடாது, அந்த ஆளு இருக்கும். கேஸ் ஆப்பிள்லன்னா என்ன, அந்த ஆளு இருக்கும்.
எட்டி உங்க வீட்டுக்காரர்கிட்ட போன் போட்டு ஆப்பண சொல்லு. ஏன் போன்ல துட்டு இல்லக்கா?
போன்ல துட்டு இல்லை, கையில துட்டு இல்லை, மணிப்பாலசு மட்டும் இவளுக்கு எதுக்குன்னு தெரிய மாட்டேங்கி.
எட்டி ஏன் மாப்பிள்ள வரட்டும் போட்டு தர சொல்லுதேன், சொல்லிடு. ஆ சரிக்கா. அப்படி எங்க வீட்டுக்கு ஒரு போன் போட்டு தாங்கக்கா.
ஏன் சுடிதார் கறி நீ கக்கூஸ் கதவை சாத்த மறந்துட்டியோ?
ஏன் நெட்டவல்லி சும்மா இரு நெட்டவல்லி, என் பிள்ளை ஸ்கூல் முடிஞ்சு வந்து தேடு நெட்டவல்லி, அது சொல்லுறதுக்கு தான் நெட்டவல்லி.
இவன் பள்ளிக்கூடமே கிடைக்காது, அடைச்சு போட்டிருக்காவியோ ஒரு மாசமா. உன் பிள்ளைக்கு மட்டும் எங்க இருந்து பள்ளிக்கூடம்?
ஏன்டி இந்த கராத்தே கத்துக்க போறாம்டி.
உள்ளது பத்தாதான், இதுல கராத்தே வேற கத்துக்கிறாளாம். எட்டி புஷ்பா மாப்பிள்ளை வீட்டுல இருந்தா போன் போட்டாவிய.
ஏங்க என்னங்க சொன்னாங்க? கிளம்பிட்டாவளா?
எட்டி அவங்க வந்துட்டே இருக்காவலாம், கொஞ்சம் லேட் ஆகுமா, நம்மள முன்ன போய் பார்த்துட்டு இருக்க சொன்னாவட்டி.
அப்படியாங்க?
ஆமா, அந்த அளவு துணி கடை வந்துட்டு ஓரமா கொண்டு வண்டியை நிப்பாட்டிட்டு வாரோம். நீங்க உள்ள போய் வாய வாய பார்த்துட்டு இருக்காம அவையோல பிடிச்சதை எடுங்க என்ன. அவ்வளோதான், இனி துணி கடை பக்கம்லாம் வர முடியாது. சும்மா சும்மா எல்லாரையும் கூப்பிட்டு கிடக்க முடியாது. யார் யாருக்கு என்னென்ன துணி கல்யாணத்துக்கு தேவையோ எல்லாரும் இப்பயே வாங்கிடுங்க என்ன. ஒரு ஒரு நாளும் கிடந்து அலைஞ்சிட்டு இருக்க முடியாது. இன்னைக்கு பொழுதானாலும் பரவாயில்ல, எல்லாரும் எடுத்துட்டு போவோம். ஏன் மாமா இப்போ வயிற்றெல்லாம் பச்சுன்னா சாப்பாடு இன்னைக்கு இங்கேயே வாங்கி கொடுத்துருவிய என்ன? ஆ, வாங்கிடலாம் நெட்டவல்லி. இன்னைக்கு எல்லாரும் சேலை துணிமணியில எடுத்துருங்க என்ன, பிறவும் வர முடியாது. அப்புறம் பண்டம் பாத்திரம் வாங்குறதுக்கு நீங்கெல்லாம் போனா போதும்.
ஏன் மக்களே, அவங்கள வரக்கு லேட் ஆகுமா?
அம்மா தெரியலம்மா, வந்துட்டு இருக்கோம்னு சொன்னாவியம்மா, வந்துட்டோம். நம்ம முன்ன போய் பார்த்துட்டு இருப்போம்மா.
ஆ சரி மக்களே.
என்ன இந்த துணி கடை தான் நிப்பாட்டிருங்கண்ணே. எல்லாம் போய் இறங்கி துணியை படபடன்னு பார்க்க ஆரம்பிங்க, லேட் பண்ணிட்டு கிடக்காம.
ஆ சரிங்க.
எட்டி வாங்க போவோம்.
எம்மா இன்னைக்கு பொழுது ஏசியில ஓட்டிடணும். துணி கடையில நல்லா ஏசி குளு குளுன்னு போட்டு வச்சிருப்பாவ. சத்யா ராணி எங்கேயும் போயிடாதீங்கன்னா எங்கே முன்னாடி நில்லுங்கம்மா, நாங்களும் வாரோம். எட்டி பாத்தியா, இன்னைக்கு நைஸா எப்படியாவது சேலை எடுக்கும் சேலை எடுக்கும்னு பொழுது இருந்தாக்குல இந்த துணி கடையில ஓட்டிடணும் டி. என்ன குளு குளுன்னு இருக்கு பாத்தியா? ஆமாக்கா, வீட்ல எல்லாம் ஏசியை கொண்டு வாசியில காமிக்க சொன்னா கூட காமிக்க மாட்டாவிய. ஒரு நாள் இங்கனையே சுத்தி கிடந்து இந்த ஏசியில கிடந்துட்டு போயிடணுங்கா. ஏட்டி என்ன துணி கடை நல்லா இருக்கா? இங்க நல்லா இருக்குமோ? துணி கடை நல்லா இருக்கா என்னன்னு தெரியலக்கா. ஏசி போட்டிருக்காவே பத்திலா, குளு குளுன்னு இருக்கு. நல்லா தாண்டி இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி சேலைக்கு துட்டு போட்டிருப்பாவிய. 200 ரூபா சேலையை 400 ரூபா போட்டு வச்சிருப்பாவ. சந்தைக்கு போனோம்னா ஆளுக்கு ரெண்டு சேலையை தூக்கிட்டு வரலாம்.
ஏன் புசுப்பாக்க சந்தையில போய் எடுக்க போறியா? மண்டை மேல இருக்க கொண்டையை பிச்சுறேன் பார்த்துக்க. ஒரு நாளாவது இந்த மாதிரி துணி கடையெல்லாம் கூட்டு வந்து துணி எடுத்து கொடுங்க. கல்யாணத்துக்கு தானே எடுக்க போறிய? மறுபடியும் மறுபடியுமா கல்யாணம் வைக்க போறிய? ஒரு வாட்டி தானே கல்யாணம் வைப்பிய? சந்தையில எடுக்க அவளாம் சந்தையில.
இங்க இருக்க அதே சேலை தாண்டி அங்கேயும் போட்டிருப்பாவ. இங்க ஏசில மாட்டி கிடக்கு, அங்க சும்மா இந்த கட்டில போட்டு வச்சிருப்பாவிய. அவ்வளோதான் வித்தியாசம்.
ஒரு வாட்டி வித்தியாசமாக தான் உடுத்துவோம், என்ன கவலை?
நம்ம பார்த்ததை பிடிச்சி எடுங்கம்மா.
என்ன இழுச்சக்கா பல்ல காணோம், உள்ள பதிச்சுட்டீங்களோ?
ஆமா, இவளுக்கு என்ன நோண்டாட்டி தூக்கம் வராது. ஏன் அப்படி நெட்டவல்லி, உனக்கு என்ன மண்டைக்கு வலி இல்லாம கிடக்கு? என்ன எதுக்கு நீ பார்த்துட்டு கிடக்க? சும்மா இரு. இவளு வந்தாலும் அவ என்ன பண்ணாலும் சொன்னாலும் கேட்க போக்கேன்னு சிரிப்பாளுவ.
சும்மா ஒரு விளையாட்டு தானே சொல்லுதோ, இதுக்கெல்லாம் போய் கோய்ப்பாவளா?
ஆமா, காமெடி போட்டுதான் காமெடி. உன்னைய வச்சு காமெடி பண்ணி இருக்க வில பூரா என்னது காமெடி பண்ணிட்டு கிடக்க?
எக்க இந்த முக்காட்டுக்காரி எங்க?
ஏன் டீ இவ்வளவு அக்கறையா தேடுத? இந்த ராணி சத்தியா கூட நிக்கா, பிள்ளைகள் ஒத்தையில நிக்கின்னு அவ கூட நிக்காட்டி.
இல்லக்கா காணமேன்னு கேட்டேன், எங்கேயும் பஸ்ல இசுல தொலைச்சிட்டு வந்துட்டீங்களோன்னு கேட்டேன்.
ஆமா தொலைக்காவ. சரி டீ, மாசம் மாசம் நிக்காம அவ அவளுக்கு பிடிச்ச சேலையை பார்த்து எடுங்க.
ஏக்கா நீங்க பார்த்துட்டு இருங்கக்கா, நான் வாரேன்.
ஏன் டீ எங்க போற? எல்லாரும் இங்க இருக்க நீ எங்க போற?
ஏக்கா வாரம்க்கா, பார்த்துட்டு இருங்கக்கா.
ஏன் நெட்டவல்லி எங்க போற? நாங்க வரட்டுமா கூட?
ஏம்மா வயிற்ற கலக்கு கக்கூசுக்கு போறேன், வாரியா பின்னாடி?
கக்கூசுக்கா? நீ போயிட்டு வா.
ஒரு இடத்துக்கு நிம்மதியாக விட மாட்டாளுவ. நான் போயிட்டு வாரேன், நீங்க பார்த்துட்டு இருங்க சேலைய.
ஆ போ.
கொஞ்ச நேரம் கூட தனியா விட மாட்டாளுவ, பெரத்தாடி அலைவாளுவ வாழை பிடிச்சிட்டு.
எட்டி நிக்காம அவளுக்கு பிடிச்ச சேலையை பார்த்து எடுங்க டீ. ஆ சரிக்கா. இப்போ மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்துட்டாவேன்னா பட்டு எடுக்க தான் போக முடியும், வேற எதுவும் பார்க்க முடியாது. ஆ சரிக்கா, என்ன பார்த்து எடுக்கும்.
ஏன் அம்மா இந்த வண்டியை விட்டு இறங்கணும்னு ஆளாளுக்கு எங்கே பறந்தாளுன்னே தெரிய மாட்டேங்கி, ஒருத்தியை கூட காணோம். அதானக்கா கண்ணை கட்டி காத்துல விட்ட மாதிரிலாம் இருக்கு. இவ்வளோ பெரிய துணி கடையாவில் இருக்கு. ஏம்மா இதில் நாம உடுத்துற மாதிரி சேலையில எங்கே இருக்கு, எங்கே போய் தேடன்னு கூட தெரிய மாட்டேங்கி. இங்கே ஒரே சட்டையா தொங்க போட்டிருக்காவியக்கா. அது ஆம்பளை பசங்க போடுற மாதிரியும் கிடையாது, பொம்பளை பிள்ளைய போடுற மாதிரியும் கிடையாது. இது என்ன சட்டைன்னு கூட தெரிய மாட்டேங்கிக்கா. எட்டி அந்த ஆள் ஒரு 5 கிண்டி கிண்டி பார்த்துட்டு இருப்போம். வரட்டும், யாராவது வந்து கேட்பாவியில என்ன பார்க்கணும்னு அப்போ சேலை பார்க்கணும்னு சொல்லுவோம், கூட்டிட்டு போவாவ. இந்த கடைக்குள்ளேயே ஒத்த ஆளை காணுமே. பையன் நின்று கூட்டிட்டு போறாவிலான்னு பத்தியலா, நான் பாட்டை விட்டுட்டு போயிடுறா, எனக்கு என்னன்னு. சரி இரு பார்ப்போம், யாராவது தேடி வருவாவேல, அந்த ஆளை இருப்போம். ஆ சரிக்கா. ஆம்பளை ஆள் போடுறது சட்டை மாதிரியும் இருக்குது, பொம்பளை ஆள் போடுறது சட்டை மாதிரியும் இருக்குது. வாங்கி ரெண்டு பேரும் மாட்டிப்பாவ போல. சொல்ல முடியாது, இந்த காலத்தில் என்ன வேணாலும் செய்வாவ. ஏக்கா என்ன என் வீட்டு செனமாடு வார மாதிரி இருக்கு. ஏக்கா பையன் சொல்லுங்க, காது கெட்டுற போது வந்து ஒரு முட்டு முட்டு தள்ளிடுவா ரெண்டு பேரையும்.
என்ன கிளவியில் ரெண்டு இங்கே நின்று வாய வாய பார்த்துட்டு இருக்கு? என்ன அத்தை பாட்டி என்ன இங்கே நின்று வாய வாய பார்த்துட்டு இருக்கிய? கல்யாணத்துக்கு என்ன ஜீன்ஸ் பேண்ட்டு சட்டையுமா மாட்ட போறிய?
எட்டி நெட்டவல்லி அந்த ஆளை இறங்குன வாக்கில் படப்படன்னு அவ்வளோ பேரும் விட்டுட்டு போயிட்டியே. எந்த பக்கமும் போவானுன்னு கூட தெரிய மாட்டேங்கிட்டி. அதான் அந்த ஆள் இங்கே வந்து நின்றுட்டோம்.
வழி தெரியாம நிக்கியலோ?
ஆமாட்டி, எங்கே அவியெல்லாம் எங்கே இருக்காவ?
இப்படி நேரா உள்ள போய் இந்த சோத்தங்கை பக்கம் திரும்புங்க, அந்த பக்கம் தான் இந்த சேலை பார்த்துட்டு இருக்காவ, போங்க.
அப்படியாட்டி சரிம்டி. அம்மா நீ எங்கே போற?
ஏம்மா ஆளாளுக்கு சொல்ல முடியாது, வயித்த கலக்க மாதிரி இருக்குமா, பாத்ரூம் போயிட்டு வரேன் போங்க.
ஆ போயிட்டு வா போயிட்டு வா.
வரிசையா சொல்லிட்டு போகணும் ஒவ்வொரு ஆளுக்கா.
ஏம்மா தெய்வம் மாதிரி வந்தா இல்லைன்னா இன்னைக்கு சட்டையை பார்த்துக்கிட்டே ஒரு நாள் ஃபுல்லாக நிற்க வேண்டியதான். வாங்கக்கா போவோம்.
எம்மாடி இந்த துணிமணி எடுத்து கொடுக்கறதுக்குள்ள ஒரு பாடு ஆயிரும். ரெண்டு கஞ்சி வயிற்றுக்குள்ள அள்ளி போட்டு போய் சுற்றி பார்க்கலான்னு பார்த்தா பின்னாடியே தெரியுது அளவோ வாழை பிடிச்சிக்கிட்டு. அவளவோ வந்தாளுன்னா அவளுக்கு யார் பங்கு கொடுக்க? கொஞ்ச நேரமாவது தனியாக விடுவாளுவ, ரெண்டு அள்ளி போட்டலான்னு பார்த்தா பஸ்ஸுக்குள்ளேயும் விலக மாட்டேங்கிற அழுவ. இங்கே வந்தாவது கழட்டி விடலான்னு பார்த்தா நானும் வாரேன் நானும் வாரேங்க அழுவ. ஏம்மா இங்கே தான் யாரும் இல்லாமல் இருக்காவ, நாலு வாயில் அவக்குன்னு அள்ளி போட்டு போயிடுவான். அம் எம் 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 ஏ எம்மா இந்த அடிக்கிற வெக்கைக்கு இந்த ஏசியில் உட்காந்துக்கிட்டு இந்த பழைய சொத்தை அள்ளி போகிறது பிரிச்சியை தூக்கி வயிற்றுக்குள்ள வச்ச மாதிரி என்ன குழு குழுப்பு, சொர்க்கம் கூட இப்படி இருக்காது போல. ஏயம்மா ஏயம்மா ரெண்டு கல் உப்பு மட்டும் பத்தாம போயிட்டு உப்பு ரெண்டு கல் சேர்த்து கொண்டு வந்திருக்கலாம்.
ஏன் எம்மா இதான் வயித்த கலக்கு கக்கூசுக்கு போற லட்சணமா? இவ்வளோ கொஞ்ச நேரம் காண அந்தால தேடி வருவோன்னு பார்த்தா இவ கடைக்குள்ள போட்டு பழைய சோத்தை இந்த உரியில உறிஞ்சிட்டு கிடக்கா.
ஐயோ எவ பார்க்கக்கூடாதுன்னு நினச்சி அவளையே வந்து பார்த்துட்டான். ஏன்டி சுடிதார் கறி ஏன்டி ஒத்த ரோசை இப்போ எதுக்கு என்ன தேடினிய?
எம்டி ஆளை காணோன்னு தேடி வந்தா கக்கூசுக்கு போறோம் அங்க போறோம் இங்க போறேன்ட்டு கஞ்சியவா உறிஞ்சிட்டு கிடக்க.
எம்டி துணி எடுக்க ஒருபாடு நேரம் ஆகும் டி. அந்த ஆளை பசியில் நிற்க முடியாதுல்ல, அதை நாலு கஞ்சி அள்ளி உள்ளே போட்டு வரலான்னு வந்தேன். ஆளாளுக்கு பங்கு கொடுக்க முடியாது பற்றியா, ஒரு பஸ்ஸு நிறைய ஆள் வந்திருக்கு, யாரு கொடுக்க?
அதுக்கு இப்படி பொய் சொல்லி திம்பாவளா?
ஏன் போய் சொல்லி என் வீட்டு சோறை தானே சாப்பிடுதேன், வேற யார் வீட்டு சோறை திருடியா சாப்பிடுதேன்? ஏன் டி சத்தம் இல்லாமல் இருங்க டி, அவ்வளவு வந்தாலும்னா அவ்வளவுக்கும் பங்கு கொடுக்க முடியாது டி. வாங்க ஒரு பானை வேணா சேர்த்து வச்சிருக்கேன், நீங்கள் ஆளு கொஞ்சம் சாப்பிடுங்க டி. எல்லாரையும் கூப்பிட்டா எல்லாருக்கும் பங்கு தர முடியாது டி.
அப்படியே எங்களுக்கு வச்சிருக்கியோ?
ஆமாட்டி கொஞ்சம் இருக்கு, வாங்க அந்த ஆள் நாலு அள்ளி போடுங்க.
அப்படின்னா சரி. ஏன்டி கொண்டு வந்ததான் கொண்டு வந்திருக்க, தொட்டுக்கிறதுக்கு ஏதாவது கொண்டு வந்திருக்கலாம்லாட்டி வெறும் கஞ்சியை கொண்டு வந்திருக்க.
ஆமா, நீ வேணா சுடிதார் கறியை தொட்டுக்க. சுடிதார் கறி ஒன்றா தொட்டுக்கட்டும். கஞ்சி தரதே பெருசு, தொட்டுக்க கொண்டு வரதான். பச்சை மிளகா கிடக்கடி, கடிச்சிட்டு சாப்பிடுங்க.
ஆ சரி சரி நெட்டவல்லி.
இட்டி எல்லாம் பார்க்கறதுக்குள்ள நாலு வாய் அள்ளி போடுங்க டி.
ஆ சரிம் டி.